காளியின் அருள்வாக்கு மந்திரம் ஏவல் கோளாறு குடும்ப பிரச்சனை தொழில் பிரச்சனை பிரச்சனை வசியம் பேய் கோளாறு மார்பக புற்றுநோய் கர்ப்பை புற்றுநோய் மஞ்சள் காமாலை சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும் மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல் சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு நடை அனைவருக்கும் வணக்கம் நாம இன்றைய வீடியோ பதிவுல பார்க்க இருப்பது நம்மளுடைய எதிரியை அழிக்கக்கூடிய மிகவும் சூட்சமமான சக்தி வாய்ந்த தாந்திரிக முறை பத்தி தான் நாம பார்க்க போறோம் நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி காலி மாந்திரிகம் யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன நோட்டிபிகேஷனா வரும் வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம் எதிரியை அழிப்பதற்கு நம்மளுடைய சேனல்ல நிறைய வீடியோ பதிவு கொடுத்துருக்கிறோம் அதே போல ஒரு எதிரியை அழிப்பதற்கு மிகவும் எளிமையான மிகவும் சக்தி வாய்ந்த மிகவும் சூட்சமமான ஒரு முறை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் இதற்கு என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய எதிரியே முதல்ல நீங்கள் திருமணம் செய்யணும் நம்மளுடைய எதிரி இவன்தானா அப்படின்றத நீங்கள் முதல்ல தீர்மானம் பண்ணணும் தீர்மானம் பண்ணதுக்கு பிறகு அவனுடைய புகைப்படத்தை நீங்கள் எடுக்கணும் முழு உருவ புகைப்படத்தை நீங்கள் எடுக்கணும் அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கருவேல முள்ளு வேணும் கருவேல முள்ளுங்கிறது பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப பழமையான மரம் முத்தனை மரமாக இருக்கணும் அந்த மரத்தினுடைய முள்ளு எடுத்துக்கணும் அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்க செங்கல் சூழல இருக்கக்கூடிய களிமண் வேணும் ஏன் அப்படின்னா நாம அந்த எதிரினுடைய உருவ பொம்மை செய்யணும் உருவ பொம்மை செய்யணும் அப்படின்னாக்க கண்டிப்பாக நம்ம செங்கல் சூழல இருக்கக்கூடிய செங்கல் செய்யக்கூடிய கல்லுல நீங்க அதாவது செங்கல் செய்யக்கூடிய களிமண்ணில் நீங்க பாவம் செய்யணும் அப்போ என்ன செய்யணும் அப்படின்னாக்க உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய செங்கல் சூளைக்கு போயிட்டு அங்க விலை பேசாம அவங்ககிட்ட எடை போட்டு ஒரு கிலோ அளவில் நீங்கள் எடை போட்டு வாங்கணும் அந்த களிமண்ணை நீங்கள் எடை போட்டு வாங்கிட்டு அவங்களுக்கு என்ன காசு கொடுக்குறீங்களோ கொடுத்துட்டு மீதம் வாங்காமல் நீங்கள் திரும்பி பார்க்காம அந்த இடத்த விட்டு வந்துடணும் வந்ததுக்கு பிறகு நீங்கள் இந்த எதிரினுடைய உருவத்தை பார்த்து நீங்கள் அந்த களிமண்ணில் அப்படியே செய்யணும் முடிந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் வேகமாக இருக்கணும் அப்படின்னாக்க அந்த எதிரினுடைய காலடி மண் கிடைச்சிச்சு அப்படின்னாக்க இன்னும் ரொம்ப சிறப்பு அந்த எதிரினுடைய இடது க மண் எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க உங்களனால எடுக்க முடியும்னு தோணுச்சுனாக்க எதிரினுடைய இடது கால் மண்ணை நீங்க எடுக்கணும் இடது கால் மண்ணை எடுத்துட்டு அந்த பாவையோட நீங்க சேர்த்து செஞ்சுக்கணும் நீங்க அந்த பாவையோட சேர்த்து செய்யும்போது இன்னும் அந்த எதிரிக்கு வேகமாக வேகமாக அவனை பழிவாங்கக்கூடிய வேலைகள் நடக்கும் இப்ப என்ன செய்யணும் அப்படின்னாக்கா நீங்க இந்த பாவை செய்யக்கூடிய வேலைகளை எங்க செய்யணும் பத்தினாக்க உங்களுடைய வீடுகள்ல இருந்து பண்ணக்கூடாது உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய இடத்த இடங்கள்ல இருந்து பண்ணக்கூடாது ஏதாவது வெளிப்புறம் வெளிப்புறம் அப்படின்னாக்க ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய கம்மா கரையில உட்காந்து செய்யலாம் அப்படி இல்லை அப்படின்னாக்கா மயான கரையில உட்காந்து செய்யலாம் அப்படி இல்லைன்னா யாரும் நடமாட்டம் இல்லாத காட்டு பகுதியில உட்காந்து இந்த வே இந்த மாதிரியான தாந்திரிக வேலைகள் செய்யலாம் இதை நீங்க வீட்டுல இருந்து செஞ்சிடக்கூடாது வீட்டுல இருந்து செஞ்சீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வீட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு பாதிக்கும் அதனால வெளியில இருந்துதான் இந்த மாதிரியான வேலைகள் செய்யணும் இது செய்யக்கூடிய இடம்ன்றது நான் சொல்லிட்டேன் இது முழுமையா செஞ்சு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா இத நீங்க சுடணும் சுடணும் அப்படின்னாக்க பாவையை செஞ்சிடணும் பாவையை செஞ்சதுக்கு பிறகு அந்த எதிரினுடைய பெயரை சொல்லி அந்த எதிரிக்கு என்ன நடக்கணுமோ அதை உங்களுடைய மனதார வேண்டிக்கிட்டு இந்த அதாவது பாத்தீங்கன்னா கையில வைத்திருக்கக்கூடிய முள்ள கருவேல முள்ள என்ன செய்யணும் அப்படின்னாக்கா அந்த எதிரினுடைய தலைப்பகுதியில குத்தி வச்சிடணும் குத்துனது பிறகு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா அந்த முள் வெளியே தெரியாத அளவுக்கு நீங்கள் முழுமையாக மூடிடணும் களிமள்ள மூடிடணும் மூடிட்டு நீங்கள் அந்த பாவையை சுடணும் அதாவது செங்கல் சூழலில் கல் எப்படி மூட்டம் போட்டு வேக வைப்பாங்களோ அதே போல் இந்த பாவையை நீங்கள் சுட்டு வேக வைக்கணும் வேக வைத்த பிறகு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் எந்த மயானக்கரையில் உட்காந்து பண்ணுறீங்களோ அந்த மயானக்கரையில் அல்லது நீங்கள் இருந்து பண்ணணுனீங்கன்னாக்க உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மயானத்துக்கு போயிட்டு இந்த பாவைய நீங்க விதச்சி வைக்கணும் அதாவது அமாவாசனைக்கு இந்த வேலையை செய்யணும் செய்யும் பொழுது கூட யாருமே இருக்கக்கூடாது இந்த வேலையை செஞ்சுட்டு நீங்க என்ன செய்யறீங்க அப்படின்னாக்க முதல் அமாவாசைக்கு இந்த பாவையை பண்ணுங்க பாவை செஞ்சு சுற்றுங்க சுட்டுட்டு எடுத்து வச்சிருங்க அடுத்த அம்மாவாசனைக்கு என்ன செய்யறீங்கனாக்க இந்த பாவையை எடுத்துட்டு போயிட்டு அந்த மயானத்தில் விதைச்சு வச்சிருங்க விதைச்சிட்டு அடுத்த அமாவாசை அதாவது முதல் அமாவாசையில செய்யணும் இரண்டாவது அமாவாசைக்கு மயானத்தில் பண்ணணும் மூன்றாவது அமாவாசைக்கு அந்த பாவையை எடுத்து உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நீர் நீர் பகுதிகள் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கடல் பகுதியில் இருந்துச்சு அப்படின்னாக்க கடல்ல இந்த பாவையை நீங்க போடலாம் அப்படி இல்லை எங்களுக்கு பக்கத்துல குழந்தாங்கையா இருக்கு அப்படின்னாக்க கோவில் குளங்கள் அல்லாது வெளி குளங்கள் இருக்கும்லவா அங்க போயிட்டு நீங்க என்ன செய்றீங்கன்னாக்கா இந்த பாவையை தூக்கி போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும் திரும்பி பார்க்காம வரும் பொழுது அந்த எதிரிக்கு என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னாக்க நீங்க என்ன நினைச்சு வைக்கிறீங்களோ அதாவது அந்த முள்ள தலையில சொருகும் பொழுது நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ உங்களுடைய எதிரி உதாரணத்துக்கு அந்த எதிரி வந்து நிலை குலையணும் அவனுடைய தொழில் பாதிக்கணும் அல்லது அவனுடைய கைகால முடக்கங்கள் ஏற்படணும் அல்லது அவனுடைய உடலுக்கு ஏதாவது பிரச்சனைகள் உண்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான கோரிக்கைகள் வச்சு நீங்கள் என்ன செய்வீங்கன்னாக்கா தலையில சொருவீங்க அப்படி சொருகும் பொழுது நீங்கள் என்ன வேண்டி வைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும் இதை மயான கரையில் போய் செஞ்சுட்டு கடலில் கொண்டு போய் கரைச்சதுக்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னாக்க உங்களுடைய இஷ்ட தெய்வமான எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி அந்த இஷ்ட தெய்வத்திட்டு போயிட்டு நான் இது போன்ற காரியங்கள் செய்திருக்கிறேன் எனக்கு எந்த விதமான பாதிப்புகளும் வரக்கூடாது என்னுடைய எதிரிய நான் அழிய செஞ்சிருக்கிறேன் எனக்கு நீ எந்த விதமான பாதிப்பு வந்தாலும் நீ தடுத்து நிறுத்தணும் எனக்கு துணையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தெய்வத்திற்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு மாலை போட்டு சாமியை கும்பிட்டு நீ என்ன செய்யணும் அப்படின்னாக்க நேராக வீட்டுக்கு போயிட்டு அன்றைக்கு சாப்பிடக்கூடாது விரதமாக படுத்துடணும் பட்டினி வை பட்டினி வயிறாக நீங்கள் படுக்கணும் அந்த எதிரி இருந்து துடி துடிச்சு படாத பாடுபட்டு அவன் பாதிக்கப்பட்டு பல பிரச்சனைக்கு ஆளாகுவான் அதே நேரத்தில் இதை சரி பண்ணணும் அப்படின்னாக்க உங்களுக்கு இதனுடைய சரி செய்யக்கூடிய பூஜை முறை வேணும் அப்படின்னாக்கா எனக்கு கமெண்ட்ல பதிவு கொடுங்க கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் இதற்கு உண்டான நிவர்த்தி செய்யக்கூடிய பூஜையை நான் பதிவிடுறேன் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான வீடியோ பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும் மேலும் ஒரு நல்ல ஒரு மாந்திரிக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்